போதைப் பொருளை ஒழிக்க சட்டம் இயற்ற வேண்டும் என்றெல்லாம் சொல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதி வேண்டும் எனவும், போதைப் பொருள் குறித்து இந்த யோகி சிகாமணி பழனிசாமி கூறும் கருத்துக்கள் வேடிக்கையாக இருக்கிறது எனவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கடிந்துரைத்துள்ளார்.
அதாவது யார் சொல்றதுங்கிறத ஒரு தகுதி வேணுங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதுதான் சட்டமன்றத்தில் இன்றைய முதல்வர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து போதை வஸ்துக்களின் நடமாட்டம் தமிழ்நாட்டில் அதிகரித்திருக்கிறது, குறிப்பாக தடை செய்யப்பட்ட போதை வஸ்துக்கள் அனைத்துமே தமிழ்நாட்டில் அதிக அளவில் இருக்கிறது என்று சொன்னார். உடனடியாக மறுத்தார் முதலமைச்சர். அடுத்த நாளே 21 சட்டமன்ற உறுப்பினர்கள் சென்னையில் எங்கே எல்லாம் கிடைக்கிறது என்கின்ற வகையில் தாராளமாக கிடைக்கிற அந்த போதை வஸ்துக்களை சட்டமன்றத்திலேயே கொண்டு போய் மாண்புமிகு இன்றைய தமிழக முதல்வர் அவர்களின் மூலம் காட்டினோம். உண்மையிலேயே போதை வஸ்துக்களை தடுப்பதற்குரிய நல்ல எண்ணம் படைத்த முதலமைச்சராக இருந்தால் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்திருக்க வேண்டும்? இது எங்க கிடைச்சது சொல்லுங்க, நான் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். மாறாக சபாநாயகரை கொண்டு 21 பேருடைய பதவியை பறிப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்தவர். அந்த யோகிய சிகாமணி இதை பற்றி சொல்லுவது என்பது வேடிக்கையான ஒன்று. இந்த போதை குட்கா இது மாதிரியான கேஸ் எல்லாம் சிபிஐயில் இருக்கு. இதை பற்றி அதிகம் சொல்ல வேண்டியதில்லை. கடந்த காலங்களில் பெருகி இருந்த அந்த போதை வஸ்துக்களின் நடமாட்டத்தை கட்டுக்குள் கொண்டு வந்து மிகப்பெரிய அளவிலான விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி இன்றைக்கு 0% கல்டிவேஷன் என்கின்ற நிலையை கஞ்சாவில் உருவாக்கி இருப்பது இந்த அரசு என்பதை எடப்பாடி பழனிசாமி நன்கு உணர வேண்டும்.